All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த பெண்மணிகள் எப்படிப்பட்டவர்கள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கடகராசி என்பது நான்காவது ராசியா அமைஞ்சிருக்குது. இதுல புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் நான்கு பாதங்கள், ஆயில்யம் நான்கு பாதங்கள் ஆக ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் கடகராசிக்காரர்களாக ஆவாங்க. இந்த கடகராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நிலா வெளிச்சத்தில் இவர்களை எளிதில் அடையாளம் காணலாம். இவர்கள் மாறிக்கொண்டே இருக்கும் எண்ணங்களோடு இருப்பவர்களாக இருப்பாங்க. நிலா தேய்ந்து வளருவது போல தோன்றுகிறதோ தவிர நிஜத்தில் அது மாறுவதல்ல. அதுபோலவே ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் என்றும் கடகராசிக்காரர்கள், குறிப்பாக கடகராசி சேர்ந்த பெண்கள் மாறாத தன்மையுடையவர்களாக இருப்பாங்க. இவர்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்க முற்படுவாங்க. பொதுவாக அமைதியான, மரியாதையான நல்ல பண்புகளை கொண்டவர்களாக திகழ்வாங்க. இந்த கடகராசி சேர்ந்த பெண்மணிகள் மனித இயல்புகளை ஆழமாக கவனித்து உணர்ந்து கொண்டு அறிவுடன் நகைச்சுவையும் இணைந்திருக்கும். இவர்களுக்கு புகழை தேடி செல்ல மாட்டாங்க. ஆனா மற்றவர்களால் தாம் கவனிக்கப்பட வேண்டும் என்னும் எண்ணுவாங்க. புகழ் கிடைத்தால் ஏற்றுக்கொள்வாங்க. இந்த கடகராசியைச் சேர்ந்த பெண்மணிகள் சோகமான மனநிலையில் இருந்தால் மற்றவர்களையும் சோகத்தில் ஆழ்த்தி விடுவாங்க. தோல்வி மனப்பான்மைக்கு அருகில் இருப்பவர்கள். இவர்களோடு தொடர்ந்து வரும் பயம் இவர்களின் சிறந்த சிந்தனைகளையும் செயலுக்கு கொண்டும் வராமல் செய்துவிடும். இவர்களுடைய கண்ணீர் விட்டால் அது இவர்களின் இலகிய மனதில் உண்மையான உணர்ச்சியின் வெளிப்பாடாக தான் அமைஞ்சிருக்கும். இவர்களுடைய ஒரு கடினமான பார்வை அல்லது கடுஞ்சொல் இவருடைய மென்மையான மனதை காயப்படுத்தும். அது இவரை சோகத்தில் ஆழ்த்திவிடும். இந்த கடகராசி சேர்ந்த பெண்கள் எளிதிலும் இதிலும் கலந்து கொள்ளாமல் தனிமையில் அமைதியாக இருக்கவே விரும்புவாங்க. இதே ஒரு சில கடகராசி சேர்ந்த பெண்கள் ஒரு சில நேரங்கள்ல உலகை வெறுத்து பேசுவதும் உண்டு. அது இவர் ஏமாற்றம் அடைந்த போதெல்லாம் நடக்கும். இரண்டு வகை கடகராசிக்காரர்கள் உண்டு. முதலாம் அவர் அழகான வட்ட முகமும் மென்மையான தோல் பகுதியும் சிரித்த முகமும் வட்ட கண்களும் உடையவர்களாக இருப்பாங்க. இரண்டாம் அவர் பெரிய தலைப்பகுதியும் துருத்திய கண்களும் மேல் நோக்கிய புருவமும் உடையவர்களாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு வகையில் பற்கள் ஒழுங்கின்றி இருக்கும். பொதுவாக அடிப்படையாக கடகராசிக்காரர்கள் ஒல்லியான தேக கட்டு கொண்டவர்களாக திகழ்வாங்க. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற உடற்கூற்று அமைப்பை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்கள் பிரதிபலிக்கின்ற உணர்வுகள் புகைப்படத்தை போலவும் கண்ணாடியை போலவும் தோற்றங்களையும் உணர்வுகளையும் அப்படியே உண்மையாகவோ பிரதிபலிப்பார்கள். கடகராசியை சேர்ந்த பெண்கள் வாழ்க்கை தனக்கு சொல்லி தந்த பாடத்தை மறக்க மாட்டாங்க. கடந்த காலத்தை மதித்து போற்றுவாங்க. இவர்கள் தேசபக்தி, பண்டைய கால நினைவு சின்னங்களை சேகரிப்பதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. இந்த கடகராசியை சேர்ந்த பெண்மணிகள் மக்கள் தமது துன்பங்களையும் ரகசியங்களையும் சொல்லி ஆறுதல் தேடுவாங்க. ஆனா இவர்களுடைய தம் உணர்வுகளை வெளியிட மாட்டாங்க. தன் வாழ்க்கை ரகசியங்களை அதிகம் பேச மாட்டாங்க. மற்றவர்களை எளிதில் புரிந்து கொள்ளும் திறமை வாய்ந்தவர்களாவாங்க.
தனக்கு பிடித்தமான எதையும் விட்டு தரமாட்டாங்க. அதில் கருத்துடன் பார்த்துப்பாங்க. இந்த ரிஷபராசியை சேர்ந்த இந்த கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பணம் சேமித்து வைத்தாலும் பாதுகாப்பாக இருப்பதை உணரவே மாட்டாங்க. எவ்வளவு அன்பு கிடைத்தாலும் மேலும் தேவைதான் என்று சொல்லுவாங்களோ தவிர போதும் என்றே சொல்ல மாட்டாங்க. எதிர்காலத்தை பற்றி சரியான தொலைநோக்கு பார்வை கொண்டவர்களாக இருப்பாங்க இந்த பெண்கள். கடந்த கால பேரழிவுகளை நன்கு நினைவில் வைத்து நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் கணிப்பவர்களாக இருப்பாங்க. பழைய பொருட்கள் பண்டைய காலத்தவை என்றும் மதிப்பு வாய்ந்தவை என்றும் நம்புவாங்க. புதியனவற்றை சந்தேக கண் கொண்டு பார்ப்பாங்க. கவலையும் பயமும் இவரை நோயில் வீழ்த்திவிடும். உற்சாகம் இவரை மேம்படுத்தும். பொருளாதார நேரங்களில் நெருங்கியவரின் இழப்பு இவ்விரண்டும் அடிக்கடி நினைத்து பார்ப்பாங்க. தன் உடல் சுகமற்று இருக்கும் பொழுது மற்றவர்கள் தம்மை பார்த்து பரிதாபமோ பஞ்சதாபமோ படுவதை கண்டு சகித்து கொள்ள மாட்டாங்க. இவர்கள் வங்கியில் பணம் சேமிப்பதை விரும்புவாங்க. குறைவாக சிக்கனமாக செலவு செய்வாங்க. பண விவகாரத்தை இவரை விட யாரும் சிறப்பாக செய்ய இயலாது. இவர்கள் சிக்கன பேர் வழியே தவிர கஞ்சத்தனம் உடையவர்கள் அல்ல. இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு மிக வேண்டியவைகளாக தேவை என்றால் தன்னிடம் உள்ளது எல்லாவற்றையும் தந்து உதவும் குணம் கொண்டவர்கள். உலகில் பசி, பட்டினி மற்றும் துன்பத்தில் உள்ளவர்களுக்கு தன்னாலான உதவியை செய்ய வேண்டும் என்று மனதார எண்ணுபவர்கள். உணவை வீணாக்குவது இவர்களுக்கு பிடிக்காத விஷயமாகும். இது ஒரு குற்றம் என்று வாதிடுவாங்க. இந்த கடகராசியை சேர்ந்த பெண்மணிகள் தாயுள்ளம் கொண்டவர்களாக இருப்பாங்க. தனக்கு வேண்டியவர்களை நன்கு கவனித்துக் கொள்வாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படும் தன்மை இவர்களுக்கு கிடையாது. உணர்வுகளை அடக்கும் ஆற்றல் பெற்றவர்களாக உணர்ச்சி வசப்பட்டு எழும் சச்சரவுகளை தவிர்க்கும் மனதிடம் இவர்களுக்கு உண்டு. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகள் பழங்காலில் சோகமயமாகவும் சூரியன் பளீரென்று வெளிப்படும் காலங்களில் குதூகலமாகவும் இருப்பாங்க. குதூகலமும் சோகமும் மாறி மாறி வரும் குணம் கொண்டவர்கள். நல்ல கற்பனை வளம் கொண்ட சிந்தனைவாதி இவர்கள். பணிவுடனும் சு சுகாதாரத்துடனும் இருக்கும் குணம் உள்ளவர்கள் கடகராசியை சேர்ந்த பெண்மணிகள். செலவு செய்யும் எண்ணம் இருந்தாலும் சிறிதளவாவது சேமித்து வைக்கும் குணமுள்ளவர்கள். தன்னை மனதளவில் காயப்படுத்திவிட்டால் தாராளமாக செலவு செய்து திருப்தி அடைய முயல்வாங்க. பணம் குறித்து பேச பிடிக்கும் இவர்களுக்கு. அதிக செலவு செய்து பரிசு தந்தால் இவ்வளவு விலை உயர்ந்த பரிசு அவசியமில்லை என்று உண்மையான எண்ணத்தை வெளியிடுவாங்க. நிலா ஒளியில் குதூகலமான பெண்ணாக மாறிவிடுவாங்க. முழு நிலா ஒளி அவருடைய ஆழ் மனதில் இருக்கும் திறமைகளை வெளிக்கொண்டு வரும். அதே மாதிரி இந்த கடகராசி சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் காதல் கொண்டிருக்கும் போது இரண்டு முறைகளை கையாள்வாங்க. அதாவது ஒன்று கூச்ச சுபாவம், எளிமையான குணமும் சுகமான உணர்வுகளை வெளிப்படுத்துபவராக இருப்பாங்க. இரண்டாவது சற்று பிடிவாதமானதமா ஏதாவது ஒரு முறையில்தான் காதலில் அருகாமையை பெறுவாங்க.
நல்ல உண்மை காதலுக்கும் மகிழ்ச்சியான குடும்பத்திற்கும் ஏற்றவர் அல்ல இவர்கள். இதில் நல்ல செய்தி என்னவென்றால் இத்தகு பெண்கள் இந்த ராசியில் மிகவும் குறைவுதான். இந்த கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல குணங்கள் மிகுந்திருக்கும். எனினும் தான் குறை காணப்படுவதை விரும்ப மாட்டாங்க. கேலியும் தான் ஒத்துக்கப்படுவதை ஒதுக்கப்படுவதையும் தாங்க மாட்ட மாட்டாங்க. அரிதாகத்தான் தன் கோபத்தை காட்டுவாங்க. மனதிற்குள்ளேயே அழுத்தி கொள்ளும் குணம் கொண்டவர்கள் இந்த கடகராசியை சேர்ந்த பெண்மணிகள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் தன் தாயை யார் குறை சொன்னாலும் பொறுக்க மாட்டாங்க. ரகசியம் இவர்களால் காக்கப்படும். இந்த கடகராசிக்காரர்கள் தான் அழகில்லை, இளமையாக இல்லை, புத்திசாலி இல்லை என்ற பயம் உள்ளூர உண்டு. மாதத்தில் நான்கு முறை இவருடைய மனநிலை மாறும், மாற்றமடையும். தனது அடிப்படையோடு மிகுந்த கணவனுக்கும் குழந்தைக்கும் உணவும் பாசமும் தருவதில் குறை வைக்க மாட்டாங்க. இவர்கள் மேம்போக்கானவர்கள் அல்ல, ஆழமான உணர்வு கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த கடகராசி சேர்ந்த பெண்கள் மென்மையான உணர்வுகளை கொண்டவர்கள். கடினமான வார்த்தைகள் அவர்களை காயப்படுத்தும். இவர்களை சோகத்தில் வீழ்த்துவார்கள். அதிக கண்ணீர் விட்டு அழும் தன்மை உடையவர்களாக இருப்பாங்க. எதையும் சேர்த்தும் சேமித்தும் வைத்தும் குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த கடகராசியை சேர்ந்த பெண்மணிகள் நூல், பொத்தான் போன்ற சிறு பொருட்களை கூட கவனமாக பாதுகாப்பாங்க. பாரம்பரியமான பழமையானவை இவர்களுக்கு பிடித்தமானவையாகும். இந்த கடகராசி சேர்ந்த பெண்மணிகள் எதற்கும் உணர்வு பூர்வமான மதிப்பு கொடுப்பாங்க. சில செயல்கள் நமக்கு எதிராக போனால் கண்ணீர் விட்டு வருந்தினாலும் மிகுந்த பொறுமையுடன் காலம் மாறும், நல்லது நடக்கும் என்று நம்புவாங்க. இந்த கடகராசி சேர்ந்த பெண்கள் தனக்கு இருந்த துணை உதவி இல்லாது போகும்போது தன்னையும் குடும்பத்தையும் பாதுகாத்து நிர்வகிக்கும் திறன் உடையவர்கள். தன் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியோர்க்காக தியாகம் செய்ய தயங்க மாட்டாங்க. தன் குழந்தைகளுக்கு பலமான பாதுகாப்பான புகலிடமாக இருப்பாங்க. இந்த கடகராசியை சேர்ந்த பெண்கள் கடகம் தாய் ஸ்தானத்தை ஆளும் ராசி. தன் குழந்தை